இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலன்களை தெரிந்து கொள்வோம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, நவம்பர் மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி இரவு 12:16 வரை, அதன் பின் நவமி திதி. சதயம் நட்சத்திரம் இரவு 2:49 வரை, அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்கவும். உறவினர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டாம். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். தொழில் வியாபாரம் புதிய பாதையில் செல்லும். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாக நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சண்டைகளை தவிர்க்கவும். வேலை செய்யும் இடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனம் அமைதி பெறும். பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். நட்பால் நன்மைகள் வந்து சேரும். பணம் சேமிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு இன்றைய தினம் நிகழும் நாளாக அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, குடும்பத்தின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவும். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். தேக நலனில் அக்கறை கொள்வது நல்லது. உத்தியோக மாற்றம் ஏற்படும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் கவனமும் நிதானமும் உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். விஐபிக்களின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகமாகும். உங்களுக்கு பண வருமானம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசியதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு காரிய தடைகள் விலகும் நாளாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் ஆதரவு பெருகும். சவால்கள் விவாதங்களில் வெற்றி கிடைக்கும். பண வருமானத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். உத்தியோகத்தில் பதவிகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கும். அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். பண விஷயத்தில் நீங்கள் கராராகவும் கவனமாகவும் இருக்கவும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். வேண்டியவர்களின் நட்பு கிடைக்கும். வசீகர பேச்சால் காரியம் சாதிக்க முடியும். மனம் தெளிவு பெறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும் நாளாக அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கவும். நண்பர்களுடன் நல்லுறவு ஏற்படும். பயணங்களால் ஆதாயமும் அலைச்சலும் ஏற்படும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு உறவினர்களுடன் சுமூக உறவு ஏற்படும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். எதிர்பாராத மருத்துவ செலவுகளும் தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது.
சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பெருமை உயரும். எதிரிகள் விலகியே இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. பண விவகாரங்களில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனக்குழப்பம் காணப்படும். எனவே யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப செலவுகளை குறைக்க திட்டமிடவும். ஆடம்பர செலவுகளால் மன உளைச்சல் உண்டாகும். சமூக அந்தஸ்து வெகுவாக உயரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல மற்றொரு ராசி பலனை நாளை பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.